இவ்வளோதான். பாருங்களேன், எவ்வளோ டூல்ஸ் வந்து உங்களுக்கு கேரி பண்ண முடியுது. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். எப்போ நீங்கள் ரைடு போனாலும் இதை ஒன்று கேரி பண்ணிடுங்க. ரன்னிங்லேயே போயிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து தண்ணி இப்படி இது பண்ணிக்கலாம். அண்ட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப். எனக்கு இப்போ ஒரு இடத்துல போயிட்டுருக்கேன் அண்ட் என்னோட கிளாஸ் இந்த மாதிரி போடணுன்னா என்னோட கூலிங் கிளாஸோ இல்லாட்டி என்னோட ஸ்பெக்கோ இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். என்கிட்ட மொபைல் பவுச் இல்லை, எனக்கு மொபைல் எங்கே வைக்கணும்னா ஜஸ்ட் இந்த ஜிப்பை ஓப்பன் பண்ணிட்டு இங்கே வச்சிட்டிங்கன்னா, ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து எக்ஸ்பென்ஷன் இருக்குது. ஸோ எக்ஸ்பென்ஷன் பண்ணாமல் இதில் எயிட்டீன் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி இருக்குது. நீங்கள் ஒரு ஒன் டே ரைட் போகணும் இல்லை ஒரு ஷார்ட் ரைட் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மூணு எசென்ஷியலான accessories பற்றி தான் இந்த வீடியோஸ் ஆல் அபவுட். நான் தான் உங்கள் பல்வின். Welcome to DriveSpark Tamil சேனலுக்கு வர வைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரைனாக் ஷோரூமில் இருக்கோம். ஸோ இந்த மூணு எசென்ஷியல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த டூல் கிட், செகண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரேஷன் பேக், அண்ட் தேர்ட் பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் பேக். ஸோ ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ட்ரிப்பு போகிறீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு எதிர்பாராத விதமாக உங்கள் பைக் பஞ்சர் ஆச்சோ இல்லாட்டி ஏதாவது ஒரு மெக்கானிக்கல் ஃபெயிலியர் ஆச்சுன்னா உங்களுக்கு அதை ரிப்பேர் பண்ண தெரியும்னா இந்த டூல் கிட் கொண்டு போனீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஸோ இதுதான் உங்களோட ரைனாக்ஸோட டூல் பேக். எல்லா உங்களுக்கு பேசிக் நீட்ஸான டூல்ஸ் இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஈஸி டு கேரி தான், பட் எவ்வளோ டூல்ஸ் ஹோல்ட் பண்ணுதுன்னு பாருங்களேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேனர் இருக்குது அண்ட் உங்களுக்கு bits, screw bits and nut bolts bits இருக்குது. அண்ட் பஞ்சர் கிட்டுக்குள்ளே இது இருக்குது. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ டிரைவர்ஸ், அலங்கீஸ் இது எல்லாமே வச்சுக்கலாம். பத்தாவதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா முக்கியமான ஒரு இது ஒன்று டபிள்யூடி ஃபார்ட்டி ரஸ்ட் பிடிச்ச ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணுறது அண்ட் ஜிப் டாக்ஸ். ஏன்னா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு உங்களுக்கு பஞ்சி ரோப்பு கட்டாச்சோ இல்லை ஏதாவது ஒரு வயரு கட்டாச்சோ இல்லை ஃபாக் லைட் கூட கிளாம்பு ரஸ்ட் பிடிச்சிருக்கலாம், கட் ஆயிருக்கலாம். ஸோ இந்த ஜிப் டை வந்து எப்பவுமே கேரி பண்ணுங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். உங்கள் வண்டி டியூப்லெஸ்ஸாக இருந்துச்சுன்னா ஈஸி டு பஞ்சர், ஏன்னா அதுக்குள்ள இன்சர்ட் பண்ணக்கூடிய அந்த த்ரெட்டு அண்ட் இது இருக்குது. எமர்ஜென்சி பஞ்சர் நீங்கள் இதில் பண்ணிட்டு போயிடலாம். ரொம்ப ஸ்பேஸ்லாம் உங்கள் லக்கேஜில் எடுத்துக்காது. ஜஸ்ட் ஜிப் டேக் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா வெல்க்ரோ, அவ்வளோதான். இவ்வளோதான். பாருங்களேன் எவ்வளோ டூல்ஸ் வந்து உங்களுக்கு கேரி பண்ண முடியுது. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். எப்போ நீங்கள் ரைடு போனாலும் இதை ஒன்று கேரி பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் ஹைட்ரேஷன் பேக். ஸோ பர்ஃபெக்ட். எனக்கு இதில் பாருங்களேன் நல்ல ஒரு ஸ்பைன் சப்போர்ட்ல இருக்கு, கரெக்டாக இருக்குது. ரன்னிங்லேயே போயிட்டு இருக்கும்போது நீங்க வந்து தண்ணி இப்படி இது பண்ணிக்கலாம். அண்ட் இதுலயும் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுல நீங்க சக் பண்ணும்போது தான் வந்துட்டு தண்ணி வரும். பட் அங்கேயும் லீக் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆன் ஆஃப் நாப் கொடுத்துருக்குறாங்க. பத்தாவதுக்கு இதுல சில விஷயங்கள்லாம் இருக்கு. எனக்கு இப்போ ஒரு இடத்துல போயிட்டு இருக்கேன் அண்ட் என்னோட கிளாஸ் இந்த மாதிரி போடணும்னா என்னோட கூலிங் கிளாஸோ இல்லாட்டி என்னோட ஸ்பெக்கோ இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். அண்ட் அதர் தன் that பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு two litre and three litre water bladder வரும். அண்ட் உங்களுக்கு சின்ன சின்ன கேஜெட்ஸ், உங்களோட ஹெட்ஃபோன், இயர்பாட்ஸ் அந்த மாதிரி இந்த இதுக்குள்ளே போட்டுக்கலாம். உங்களோட பவர் பேங்க் இதில் போட்டுக்கலாம். அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாடர் வந்துடும். ஸோ நீங்கள் கூலிங்காக ஒரு வாட்டர் பாட்டில் வைக்க இல்லை எனக்கு சுடுதண்ணி வேணும்னா தெர்மல் இன்சுலேஷனோட கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் அந்த இன்சுலேஷன் இதில் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன பேக்கெட் கொடுத்துருக்காங்க, உங்களோட டாக்குமெண்ட்ஸும் இதில் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு தண்ணி குடிக்காம போறீங்க. அதனால சயின்டிஃபிக்கலாக சொல்லணும்னா, மெடிக்கல் டேர்ம்ஸ்ல சொல்லணும்னா கிட்னி ஸ்டோன் வர்றதுக்கு பாசிபிள் இருக்கு. இன்னைக்கு நீங்க ஒரு சார்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய பைக் ரைடர்ஸ்க்கு கிட்னி ஸ்டோன் வந்திருக்குதுன்னு சொல்லி ஒரு ரீசன் சர்ச்சில் நான் ஒரு ஆர்டிகிள படித்தேன். தண்ணி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எப்போ டீஹைட்ரேட், நீங்க ஒரு கோல்ட் பிளேஸ்ல போனாலும் ஸ்வெட்டிங் ஆகாது, ஆனா டீஹைட்ரேஷன் ஆவீங்க. அந்த இடத்துல வந்துட்டு இந்த ஹைட்ரேஷன் பேக் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். தண்ணி வந்து குடிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது என்ன இருக்கிற டேங்க் பேக். இந்த டேங்க் பேக்ல பாத்தீங்கன்னா உங்க வண்டி மெட்டல் டேங்கா இருந்துச்சுன்னா you have a magnet. இல்ல என்கிட்ட வந்து மெட்டல் டேங்க்ல என்னோட பிளாஸ்டிக், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டியூக்லலாம் பாத்தீங்கன்னா ஓல்ட் ஜென்ரேஷன்ல அதுக்கு ஒரு ஸ்ட்ராப் வரும். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராப் இதுல தனியா இந்த ஹூக் கொடுத்து நீங்க இது பண்ணிக்கலாம். பத்தாவதுக்கு வந்துட்டு என்கிட்ட மொபைல் பவுச் இல்ல, எனக்கு மொபைல் இங்க வைக்கணும்னா ஜஸ்ட் இந்த ஜிப் ஓப்பன் பண்ணிட்டு இங்க வச்சுட்டீங்கன்னா மொபைல் இங்க நீங்க நேவிகேஷன் பாத்துக்கலாம். இல்ல நீங்க வந்து தனியா ஒரு ஜிபிஎஸ் டிவைஸ் வச்சிருக்கீங்க, இல்ல தனியா இன்னொரு மொபைல் வச்சிருக்கீங்கன்னா இதுல கால் வருது எது இதுல பாத்துக்கலாம். ஸோ ரன்னிங்ல ஏதாவது போட்டோ இருக்குன்னா டக்குன்னு இது ஓப்பன் பண்ணி டக்குன்னு போட்டோ எடுத்துட்டு போயிடலாம். அந்த இடத்துக்கு ஒரு accessories ஈஸியா இருக்கு. பத்தாவதுக்குன்னு வந்துட்டு உங்களுக்கு சின்ன சின்ன ஸ்பெக்ஸ், இப்போ வந்து என்னோட கிளாஸ் இதுல வச்சுக்கிறேன், க்ளோஸ் பண்ணிக்கிட்டேன்னா ஈஸியா இருக்கும். அதர் than that பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் சின்ன சின்ன உங்களுக்கு பவர் பேங்கோ இல்லாட்டி வேற ஏதாவது உங்களோட வேலட் கூட இதெல்லாம் வச்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஒரு மாய்ஸ்சரைசேஷன் க்ரீம் இல்லை லிப் பாம் அண்ட் உங்களுக்கு சன்ஸ்க்ரீன் இல்லை உங்களோட பேலக்லாம் அந்த இதெல்லாம் இங்கே வச்சுக்கலாம். அதர் than that இந்த கிளாஸ் இது கஞ்சலாம். ஸோ இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல்லாக உள்ளுக்கு வரைக்கும் போகுது. அது பத்தாதுக்குன்னு இங்கே வந்துட்டு இப்படி ஓப்பன் பண்ணணும். இப்படி ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த ஸ்ட்ராப் நான் சொன்னேன்ல, ஸோ இந்த ஸ்ட்ராப் தனியாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் லைனர் அண்ட் உங்களுக்கு கேமராலாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா கேமராலாம் வச்சுக்கலாம். அதோட மொபைலுக்குள்ள கேபிள்ஸ், உங்களோட பவர் பேங்க்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி உங்களுக்கு எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் எல்லாமே இதில் இதில் அழகாக பர்ஃபெக்டாக இது பண்ணிட்டு நீங்கள் ஒரு ஒன் டே ட்ரிப் போறீங்க, ஸோ உங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸும் இதில் வச்சுக்கலாம். அது அசையாமல் இருக்கிறதுக்கு இதில் ஒரு பெல்ட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து எக்ஸ்பென்ஷன் இருக்குது. ஸோ எக்ஸ்பென்ஷன் பண்ணாமல் இதில் எயிட்டீன் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி இருக்குது. அண்ட் எக்ஸ்பென்ஷன் பண்ணுறீங்கன்னா இவ்வளோ தூரம் இதாகும். So which will increase up to twenty one litres capacity. One டேக்கு போதுமான கேஜெட். ஸோ நிறையாலாம் நீங்கள் வந்து கேரி பண்ணி போக வேண்டாம், இதுதான் உங்களுக்கு போதுமான கேஜெட். இது நம்ம ரைனாக்ஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு மேக்னெட் இதெல்லாம் கொடுத்தது போக நீங்கள் இப்படி கேரி பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதுக்கும் ரைனாக்ஸ் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷோல்டர் போடுறதுக்குள்ள ஸ்டாப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒரு சின்ன ஹூக் இருக்குது, ஜஸ்ட் ஈஸி தான். ஜஸ்ட் இப்படி போட்டு ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இதாயிரும். அண்ட் அதே மாதிரி இங்கே ஒரு ஹூக் எடுத்துட்டு ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு. Then you have to do is Put it on your shoulder, walk away. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இதாக இருக்குது. And one more interesting feature என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரைட் போயிட்டு இருக்கீங்க, த்ரீ நிற்கிறீங்க, க்ளவுஸ் கலத்தக்கூடிய ஒரு இது இருந்துச்சுன்னா அங்கேயுமே வச்சாச்சுன்னா மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு. அங்கேயும் வந்துட்டு இவங்க என்னென்னா இதில் ஒரு இதில் ஒரு த்ரெட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, எலாஸ்டிக் த்ரெட்ஸ். இதில் க்ளவுஸ் வச்சுட்டிங்கன்னா உங்கள் பேலக்லாம் வச்சுட்டிங்கன்னா கீழே உள்ள அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஸ்டிஃபாக பிடிக்கும். ஸோ அண்ட் இந்த டேங்க் பேக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three thousand nine hundred ninety rupees. And இந்த ஹைட்ரேஷன் பேக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three thousand one fifty rupees. And இந்த டூல் கிட்டோட பேக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்கள் ஒரு ஷார்ட் ட்ரிப்போ இல்லை டூ டேஸ்க்குள்ள ட்ரிப்னாலும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான கெஜெட். பத்தாதுக்கு உங்களுக்கு இந்த ரிஃப்ளெக்டர் இது எல்லாமே நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேஷனுக்காக ஃபாலோ DriveSpark Tamil. நான் தான் உங்கள் Pearlvin. Stay tuned and ride safe.